இலங்கையில் இவ்வாரம்.
இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காவிடின் மீனவர்களே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க நேரிடும் என யாழ்ப்பாண மீனவர்கள் எச்சரித்துள்ளனர். இந்திய மீனவர்களின் அத்துமீறலை கட்டுப்படுத்த கோரி யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற போராட்டத்தில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இன்றைக்கு எங்கட கடல் வளம் ஒன்றுதான் எங்கள மக்களை காப்பாற்றுறதுக்காக இருக்கிற ஒரே ஒரு சொத்து. இந்த சொத்துல கை வைக்கக்கூடாது. இனி கை வைச்சால் இனிமேல் நாங்கள் நடவடிக்கைக்கு இறங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள தள்ளப்படுவோம். ஏனடா போரும் கடல் யுத்தமும் எங்களை தாங்களாக தான் ரோட்டுக்கு கொண்டு வருது, எல்லாமே எங்களை தான் கொண்டு வருது ரோட்டுக்கு. ஆனால் நாங்கள் கடலுக்கு இறங்கக்கூடாதுன்றதை எங்களுடைய அமைச்சர்கள், எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி எல்லாருமே சேர்ந்து எங்களை மக்களை காப்பாற்ற வேணும், நாங்களும் எங்களுடைய நாட்டை காப்பாற்ற வேணுமன்றதுக்காக நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இனியும் திருப்பி திருப்பி மகஜர் கொடுக்கறதும் இந்த ரோட்டில் இறங்கி போராடுறதும் ஒரு இன்றைக்கு அத்தனை தொழிலாளியும் தொழிலை விட்டுட்டு வந்திருக்காங்க. வீட்டில் எப்படி சமையல் இருக்குமென்று யாருக்கு தெரியும்? யோசிச்சு பாருங்க. புயல் வந்தாலும் எங்களுக்கு நிவாரணம் கிடையாது, கடலுக்கு போகாட்டாலும் காத்தடிச்சாலும் நிவாரணம் கிடையாது. இந்த நிலையில தான் இந்த கடத்தொழிலாளி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த கடத்தொழிலாளின்ற பிரச்சனை கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிய வேணும், எல்லா நாட்டுக்கும் தெரிய வேணும். எங்களுடைய வளத்தை எவனுமே சுரண்டக்கூடாதுன்றதை நான் ஆணித்தரமாக இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன்.
மாவட்ட மீனவர்கள் ஒன்றிணைந்து முன்னெடுத்த ஆர்ப்பாட்ட பேரணி பண்ணை பகுதியில் உள்ள கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள அலுவலகத்தின் முன்னால் ஆரம்பமாகி மாவட்ட செயலகத்தை அடைந்தது. இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் யாழ்ப்பாணத்தின் ஒட்டுமொத்த மீனவர்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுவதாக இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தொழில் வளங்கள் எல்லாம் அழிந்து இந்திய மீனவரால் வாழ்வாதாரம் கெட்டு போகுது, எங்களோட தொழில் கெட்டு போகுது. இன்றைக்கு இவ்வளவு முயற்சியை எடுத்துக்கொண்டு நாங்கள் போகிற இடத்துல இவ்வளவு செலவு போட்டு கொண்டு போய் இதில் முயற்சியை எடுக்க இல்லாமல் இருக்குது. உள்ளவன் இருக்கிறான், இல்லாதவன் இருக்கிறான், அண்டைக்கண்டைக்கு சீவிக்கிறவன் இருக்கிறான். அப்படி என்ற மச்சத்தில் எங்களோட மீனவர் கூலிக்கு வேலை செய்து சாப்பிட்ற, தூண்டி தட்டி சாப்பிட்ற மீனவர்களும் எங்களுடைய ஆக்கள் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் அந்த இடத்துல அந்த தொழிலை நாங்கள் சரியாக செய்து கொடுக்கலை என்றால் அவை இந்த லோனுகள் பிரச்சனைகள் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அதால் எங்களோட மீனவர்கள் பெரிய பாடுபடுகினோம். இன்றைக்கு நானே எங்களோட சங்கத் தலைவராக இந்த போட்டிலேயே எனக்கு 7000 தூண்டிக்கு மேலே போயிட்டு என்னால் இந்த மீனவர்களுக்கு நான் சங்கத் தலைவராக இருந்தாலும் என்னட்ட கொடுத்து மகிறதுக்கு இந்த சங்கத்தில் இல்லை.
ஆர்ப்பாட்டத்தின் நிறைவில் யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனிடம் கோரிக்கை கடிதம் ஒன்று கையளிக்கப்பட்டது.
எங்களுடைய மாவட்டம் கடந்து மாகாண ரீதியாக இத்தகைய இந்திய இழுவைப்படகுடைய தாக்கம் நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையிலே கூட வடமாகாணத்திற்குரிய கடற்படை தளபதியோடு நான் கலந்துரையாடிய போது கூட இந்த விடயம் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களை நாங்கள் தெரிவித்திருந்தேன். ஏனென்றால் எங்களுடைய மாவட்டத்தினுடைய இந்த இழுவைப்படகினுடைய தாக்கத்தினாலே முழு மீன் வளமும் அழியக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. நிச்சயமாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இது தொடர்பிலே உரிய அமைச்சுக்களோடு அல்லது அரசோடு, இந்திய அரசோடு தொடர்பு கொண்டு அதற்குரிய நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் எடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
மேலும் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகம், வடக்கு மாகாண ஆளுநர், கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்களம் ஆகியவற்றிலும் மீனவர்களால் கோரிக்கை கடிதம் கையளிக்கப்பட்டது.